இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை GOLDEN APPLE, ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்பதாகும். நம் ஒவ்வொருவருடைய பெயரும் ஆண்டவருடைய உள்ளங்கைகளில் வரையப்பட்டிருந்தால் கர்த்தருக்கு சித்தமானது மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். ஆண்டவருக்கு சித்தமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருந்தால் நாம் ஆண்டவருடைய கையில் இல்லை என்று அர்த்தம். யார் ஆண்டவருடைய கையில் இல்லாதவர்கள்? ஆண்டவரை விட்டு தூரமாய் போனவர்கள் தான். ஒரு மனிதன் ஆண்டவரை விட்டு தூரமாய் போவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் உலகத்தின் மீது உள்ள ஆசைகள் தான் காரணம். அது இளைய குமாரன் சம்பவம் மூலம் ஆண்டவர் நமக்கு ஊமையாக சுட்டி காட்டுகிறார். நன்றாக அன்பு காட்டுகிற அப்பாவிடமிருந்து பிரிந்து போகிற ஒரு இளைய மகன் இந்த உலகத்திலே தன்னுடைய இஷ்டப்படியெல்லாம் நடந்தான். என்ன ஆனது? தன் தகப்பன் மூலம் கிடைத்துக் கொண்டிருந்த எல்லா கிருபைகளையும் நாளடைவில் அவன் இழந்து விட்டான். சுய சித்தத்தின்படி இந்த உலகத்தில் செயல்படுகிற பலருடைய நிலைமை அப்படிப்பட்டதுதான். ஆண்டவர் சொன்ன உவமையில் பல இழப்புகளை சந்தித்த பிறகு, அவமானகரமான சூழ்நிலைகளை சந்தித்த பிறகு அவனுக்கு புத்தி வந்தது என்று ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். அந்த இளைய மகனுக்கு புத்தி வந்த போது அவன் செய்த உருப்படியான ஒரு காரியம், உடனடியாக தன்னுடைய தகப்பனை நோக்கி அவன் திரும்பி வந்தான். உடனடியாக அவனுடைய வாழ்க்கை நிலை ஆசீர்வாதமாக மாறியது. அந்த இளைய மகன் தன் தகப்பனோடு கூட இருப்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவருடைய கையிலிருந்து விலகி சுய சித்தத்தின்படி போகிறவர்கள் நிலைமை பரிதாபமாக போய்விடும் என்பதை சுட்டிக்காட்டவே ஆண்டவர் இந்த உவமையை கூறுகிறார். இன்றைக்கு ஆண்டவரை விட்டு தூரமாய் போன பலருடைய நிலைமை மோசமாக இருந்த போதிலும் திரும்ப ஆண்டவரிடம் வந்துவிட வேண்டும் என்கிற புத்தி பலருக்கு இல்லாததினால்தான் எல்லா வேதனைகளுக்கும் முக்கிய காரணமாக வாழ்க்கை மாறி போகிறது என்பது பலருக்கு இன்னும் தெரியவில்லை. நம் ஆண்டவரோடு கூட இருப்பதுதான் அவருடைய சித்தம். கர்த்தருக்கு சித்தமான காரியங்கள் தான் அவர் கையினால் நமக்கு வாய்க்கும்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறது என்று ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் போது நமக்கு சித்தமானது எல்லாம் அவருடைய கையில் இருந்து நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆகவே அவருடைய உள்ள கைகளுக்குள் எப்பொழுதும் நாம் இருக்கும்படி பார்த்து கொள்வோம். நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான ஜெப வேளையிலே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். பல சமயங்களிலே நாங்கள் எங்களுடைய சுய சித்தத்தின்படி நடக்கவே நாங்கள் முயற்சி செய்கிறோம். அதன்படி வாழவே நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய சித்தம் என்ன என்பதை குறித்து நாங்கள் ஆராய்ந்து பார்க்காமல் எங்களுடைய சுய இஷ்டத்தின்படி போவதனாலே பல நல்ல காரியங்களை நாங்கள் இழந்து போய்விடுகிறோம். தகப்பனை விட்டு பிரிந்து போன அந்த இளையகுமாரன் போல பல சமயங்களிலே ஆண்டவரே நாங்கள் பல சிக்கல்களிலே சிக்கிக் கொள்கிறோம். ஆனால் அவன் அந்த இளைய மகனுக்கு புத்தி தெளிந்த போது உம்மை நோக்கி திரும்பி வந்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே புத்தி தெளிந்தவர்களாக உம்மை நோக்கி திரும்பி வந்து உம்மிடத்திலே எங்களுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வந்து சேருவதற்கு எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. உம்முடைய உள்ளங்கைகளுக்குள் நாங்கள் இருந்தால்தான் உலகத்திலே உண்மையான ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு கிடைக்கும். நீர் எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறீர், எங்களை அரவணைத்துக் கொள்கிறீர், அன்பு செலுத்துகிறீர், எங்களுடைய வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்கிறீரப்பா. இது எல்லாவற்றையும் உணர்ந்தவர்களாக உம்முடைய உள்ளங்கைகளுக்குள்ளே நாங்கள் வரையப்பட்டிருக்க எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி உம்மை நோக்கி நாங்கள் ஓடி வர எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.